ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சிக்க போகிறீங்கன்னா, தேங்காய் பூ சாப்பிடுவதால் உங்களுக்கு கிடைக்கும் எண்ணற்ற நன்மைகள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு தேங்காய் நல்லா முத்திடுச்சு அப்படின்னா அதில் உருவாகும் கரு தான் நம்ம தேங்காய் பூ அப்படின்னு சொல்கிறோம். அந்தந்த சீசனில் ஏற்படும் தொற்றுக்களிலிருந்து இந்த தேங்காய் பூ நம்மளை பாதுகாக்கும். தைராய்டு பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க தேங்காய் பூவை சாப்பிடுவதால் தைராய்டு சுரப்பை குணப்படுத்த முடியும். தேங்காய் பூ சாப்பிடுவதால் உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள முடியும். வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டுவதால் கொழுப்பு சேராமல் வேகமாக உடல் எடையை குறைக்கவும் முடியும். தேங்காய் மற்றும் இளநீரில் இருக்கும் சக்தியை விட அதிக அளவு சக்தி இந்த தேங்காய் பூவில் இருக்குது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி 2 மடங்கு அதிகரிக்கும். தேங்காய் பூவில் இன்சுலின் சுரப்பை தூண்டும் சக்தி இருக்குது. இதனால் ரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரையை கட்டுப்படுத்தவும் இது இயலும். ஜீரண சக்தி குறைவாக இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் பூ சிறந்த மருந்தாகும். இதில் உள்ள மினரல், விட்டமின் குடலுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. மலச்சிக்கலை குணப்படுத்தும். வயதான தோற்றத்தை தடுக்கும் தன்மை உடையது. சிறுநீரக பாதிப்பை குறைக்கும். சிறுநீரக தொற்றுக்களை குணப்படுத்தும். அதிக பணி சுமை உடையவங்க நீங்கள் இந்த தேங்காய் பூவை சாப்பிடுவதால் உங்களுடைய பிரச்சனையை சரி செய்ய முடியும். இதய குழாய்களில் படிகிற கொழுப்புக்கள் மாரடைப்பை ஏற்படுத்தும். தேங்காய் பூ சாப்பிட்டால் மாரடைப்பு மட்டுமில்லாமல் பிற இதய கோளாறுகளில் இருந்தும் விடுபட முடியும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.